எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வறுத்தரைக்கிற இந்த சட்னி தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அப்புறம் ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இதை நல்லா பொன்னிறமாக ஆற வரைக்கும் நான் வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். ஒரு 8லேருந்து 9 சின்ன வெங்காயம் உரித்து அதையும் நான் அதில் வந்து சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் தான் வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் இதுக்கு. நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட ஒரு பெரிய வெங்காயம் நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஓரளவு வதக்குனதுக்கப்புறமா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி 3லேருந்து 4 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 4 பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன். இது கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால் 4 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு 2 மீடியம் சைஸ் தக்காளி பழம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதையும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் சேர்த்து நல்லா ஒன்றா ஈவனாக வதக்கி விட்டுறலாம். இந்த சட்னி வந்து ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். தோசைக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இட்லியை விட தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சிறுதானிய தோசைலாம் கொஞ்சம் ப்ளைனாக இருக்கும் தெரியுமா, அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் இந்த சட்னியை வச்சு சாப்பிட்றப்போ டேஸ்ட் நல்லா வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ இது ஓரளவு வதங்கிட்டு இருக்கும்போது கொஞ்சமாக வந்து புளி சேர்த்துடலாம். தக்காளி பழம் நம்ம சேர்த்துருக்குறோம், ஆனாலுமே கொஞ்சம் புளிப்பு இந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி புளிப்பு போடணும்ல. ஸோ அதனால் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை நான் சேர்த்துக்கிறேன். மல்லித்தழை சேர்த்துக்கிறதுனால தான் இந்த சட்னி வந்து வாசம் நல்லாயிருக்கும். பச்சை மிளகா, மல்லி இலை அந்த வாசத்தோடு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. வேணும்னா நீங்கள் வந்து இதுக்கு ஆல்டர்னேட்டாக புதினா இலை சேர்த்துக்கலாம். இல்லைன்னா மல்லித்தழையும் புதினாவும் சேர்த்து கூட நீங்கள் இதில் போட்டு வதக்கிக்கலாம். மல்லி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு சில் அளவுக்கு தேங்காய் வந்து நான் நல்லா துருவி எடுத்துக்கிறேன். அந்த அளவுக்கு தேங்காய் போட்டுக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த சூட்டில் நீங்கள் போட்டால் கூட போதும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு நீங்கள் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னியில் பச்சை மிளகா பதிலாக நீங்கள் காஞ்ச மிளகா போட்டு கூட செய்யலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். ஆனால் அதை விட இதுதான் ரொம்ப டேஸ்ட், நல்லா வாசனையோடு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கான தாளிப்பு நம்ம சேர்த்துடலாம். கடாயில் கொஞ்சமாக மறுபடியும் ஆயில் விட்டுட்டு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்து வெடிக்க வச்சுட்டு கொஞ்சமாக பட்டை வத்தல் வாசனைக்காண்டி அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வெடித்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூளும் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை அப்படியே சட்னியில் கொட்டினீங்கன்னா சூப்பரான ஒரு சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் ஈவன் ஆப்பம் சப்பாத்திக்கு கூட நீங்கள் தொட்டுட்டு சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். மறக்காமல் நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.